பிள்ளைகள் பாவம் செய்ய பெற்றோர் காரணமாக இருக்கிறோமா? ஜாக்கிரதையாக இருப்போம், எச்சரிக்கையாக இருப்போம். ஏனென்றால் பிதாக்களின் அக்கிரம அளவை நிரப்புங்கள், மத்தேயுல நாம் வாசிக்கிறோம். நாம் அதுபோன்ற ஒரு பெற்றோரா நம்ம இருக்கக்கூடாது. அதிபதி பொய்களுக்கு செவி கொடுத்தால் அவருடைய வேலைக்காரர் துன்மார்க்கராவாங்கன்னு சொல்றார். அதிபதி செவி கொடுத்தா வேலைக்காரங்க ஏன் ஆகணும்? பாருங்க, அவங்கள அவங்க பின்பற்றுறாங்க. பின்பற்ற நிலை நல்ல நிலை தானே. அவங்க ஏமாற்றப்படுறாங்க இல்லையா, அதில் அவங்க தவறு செய்கிறாங்க இல்லையா? அப்போ அவங்க நம்மளை பின்பற்றிக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு நம்ம ஒரு கெட்ட மாதிரியாக இருப்போம் என்றால் தேவன் நம்மை குறித்து என்ன யோசிப்பார்? அத்தனை ஆத்துமாக்கள் இடறி போவதற்கு நான் ஒரு காரணமாக இருந்தேனா? எதுக்காக நம்ம தவறு செய்யும்போது எல்லாருக்கும் முன்னாக மன்னிப்பு கோர்றோம்? அத்தனை பேர் கெட்டு போறதுக்கு நாம காரணமாக இருக்கோமா? பாருங்க, பொல்லாப்பை அகற்ற காரணமாக இருந்தால் நீதியா இருக்கு, அது என்றென்றைக்கும் புகழப்படுது. ஆனால் தீமை செய்ய காரணமாக இருந்தால் அது என்றென்றும் இகழ்ச்சியாகவே இருக்கும். அதனால இஸ்ரவேலில் அநேகர் விழுந்து போயிட்டாங்க, பல ஆயிரம் மக்கள் செத்துட்டாங்க, அவர்கள் கானானில் பிரவேசிக்க முடியாமல் போனாங்க. கேள்வியானது, நாம் பொல்லாப்பு செய்ய காரணமாக இருக்கிற பிள்ளைகளுக்கு முன்னாடி காரணமாக இருக்கிற பெற்றோராக இருக்கிறோமா? அதுதான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த பாடத்தை நம்ம இன்னும் முடிக்கல. தேவனுக்கு ஒரு பொறுப்பு இருக்கிறது. எல்லா ஆத்துமாக்களை குறித்து விருப்பம் மனம் திரும்பணும், சாகக்கூடாதுன்னு நினைக்கிறார். எசேக்கியேல் 18:23 அவங்க சாகக்கூடாதுன்னு நினைக்கிறார். யோவான் 3:16 பார்த்தோம், கெட்டு போகக்கூடாது என்பதுதான் அவருடைய விருப்பம். 2 பேதுரு 3:9 பார்த்தோம், நீடிய பொறுமையா இருக்காரு அப்படின்னு பார்த்தோம். பொறுமையா இருக்காருன்னா சகித்து கொண்டிருக்கார். அது மாதிரி நம்ம சகித்து கொள்றோமா? பிதாவை போல நான் பூரண சற்குணராக இருக்கணும், ஆனால் பிதா மாதிரி நம்ம பொறுத்துக்கிறோமா, சகித்து கொண்டிருக்கோமா? நம்ம அந்த அளவுக்கு நமக்கு பொறுமையில் இன்னும் வளர்ந்துருக்கோமா? அப்படிப்பட்ட பெற்றோராக இருக்கிறோமா? இயேசுவினுடைய மாதிரி என்ன? இயேசு நிந்திக்கூடிய நிந்தையெல்லாம் அவர் மேல அவமானத்தை கூட என்ன இல்லையே, நாமும் அப்படி இருக்கிறோமா? அப்போஸ்தலனாகிய பவுலுடைய மாதிரி என்ன? தரித்திரமானாங்க இல்லையா? அப்போ நாம கர்த்தர் என்ன மாதிரியை சொல்லியிருக்காரோ அதன்படி இருந்தோம்னா சகித்துக் கொள்வோம். ஆனால் நான் ஒரு பாஸ்டர் அல்லது எஜமான் என்ற மாதிரியை நான் வச்சுக்கிட்டேன்னா நான் சொல்றதான் கேட்கணும் அப்படின்னு நம்ம நினைப்போம் இல்லையா? நீங்களா இருந்தாலும் நானா இருந்தாலும் எந்த பெற்றோரா இருந்தாலும் நான் சொல்லுவதான் சட்டம் அப்படின்னா வேதத்தில் அப்படி இருக்கா? தீமை செய்யும் போது தேவன் சில நேரங்களில் சொல்றார். இன்றைய நாட்கள் அது கூட இல்லை. தீமை செய்கிறவனை கூட தேவன் தடுக்கல. அதுக்கு ஒரு விதிமுறை வச்சிருக்கார். அந்த விதிமுறைப்படி தான் போக முடியுமே தவிர தனிப்பட்ட வகையில நம்ம யாரையும் எது செய்ய நமக்கு அதிகாரத்தை தேவன் தரல. பாருங்கள், தேவன் மாறி இருக்காருன்னா மாறல, இயேசு மாறி இருக்காருன்னா மாறல. அப்படியானா நாமும் தேவனுடைய சுபாவங்களையும் பிரமாணத்தையும் புதியதையும் பழதையும் தீர்க்க தரிசனங்களையும் பிரித்து பார்க்கிறோம். நல்லா தெரிஞ்சிருக்கணும். அப்ப தேவன் பழைய ஏற்பாட்டின் காலத்தில் எப்படி செயல்பட்டிருக்காரு, இன்றைக்கு எப்படி செயல்படுறாரு? அவர் மாறாதவர். அதே குணத்தை அவர் இல்லைன்னு அர்த்தமா இருக்கிறார். ஆனா எப்படி செயல்படும்படி கற்றுக் கொடுத்திருக்கிறாரோ அவ்வாறு நாம் செயல்பட தெரிஞ்சிருந்தாதான் ஒரு நீதியான பெற்றோரா இருப்போம். ஒருவேளை பிள்ளைகள் சொல்லும்போது பிடிக்காதுதான். பிடிக்கலைன்னா ஆதாரம் எங்கே? அந்த ஆதாரம் சொல்லும்போது பிள்ளைகள் காரண காரியம் சொன்னாங்கன்னா பிள்ளைகள் அமைதியா இருப்பாங்கல்ல, இருப்பாங்க. இல்ல இல்ல நான் சொல்றேன் நீ கேளு, நான் தான் அதிகாரி, நான் தான் பெற்றோர் அப்படின்னா தேவனே அப்படி சொல்லலையே. நம்ம தேவனை நம்புவதற்கு காரண காரியம் தர்றார். நீங்க ஏன் என்னை நம்பணும், நீங்க ஏன் என்னை பின்பற்றி வரணும், எதுக்கு எல்லாத்தையும் இழந்து வரணும், பின்னாடி உங்களுக்கு என்ன இருக்கு, மறுமையில் என்ன இருக்கு, எல்லாத்தையும் சொல்றார். ஆனா அது காணல, நம்பும்படி நமக்கு ஆதாரங்கள் இருக்கிறது. அப்படியானால் நமக்கு இருக்கிற பொறுப்புகளையும் அதிகாரங்களையும் நம்ம மிஸ்யூஸ் பண்ணும்போது தேவன் ரொம்ப காலமா பொறுத்திருக்க மாட்டார். உன் கணக்கை ஒப்புவி என்று கேட்பார். அப்போ நம்ம என்ன பண்ணுவோம்? தேவனால் எல்லாம் கூடும். ஏன்னா கர்த்தர் இந்த செருபாபேல் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நம்ம வெளிப்படுத்தின விசேஷம் படித்தோம். பலத்தினாலும் அல்ல பராக்கிரமத்தினால என்னுடைய வல்லமையினாலே ஆகும்ன்றார். இப்போ நம்ம தேவனை, நம்முடைய நம்பிக்கை எவ்வளவு தேவனை சார்ந்திருக்கிறது. தேவன் மனிதன் மூலமா சில காரியங்களை செய்தாரு. ஆனா மனிதனே செய்கிறானா? மனிதன் செய்யும் போது அவன் கட்டுப்பாட்டில் இருக்கானா? மனிதன் வேண்டாம் என்றாலும் தேவன் பிடுங்கி பறிச்சு கொடுத்துருவார். கையை மூடுனாலும் திறக்க வச்சிருவார். அப்படியே மனிதன் தன்னுடைய கட்டுப்பாட்டில் இருக்கிறானா இல்லை என்பதை நம்ம உணர்ந்திருக்கிறோம். அப்போ பெற்றோராகிய நாமோ, தேவனுடைய கட்டுப்பாட்டில் இருக்கிற நாமோ, அவருடைய பிள்ளைகளை எப்படி அவர் நடத்த சொல்லுகிறாரோ அவ்வாறு நடத்தணும்.
பாருங்க, அப்போ நாம பாசா இருக்கக்கூடாதுன்னு பேசுற நாம பாசா இருக்கக்கூடாது இல்லையா? இருக்கக்கூடாது. இருந்தோமா எண்ணி பார்த்து நம்முடைய இருதயங்களை பரிசோதித்தா தெரியும். பாருங்க, நம்ம அறியாத காலங்களில் அப்படி இருந்திருக்கலாம். நாம சத்தியத்தை போதிக்கிறோம், ஆனா அறியாம இருக்கோம். ஆனா அறிந்து கொள்றது எப்படி? யாரோ ஒருவர் நமக்கு சுட்டி காட்டுகிறார்கள். நாம் தான் தேவனுடைய வார்த்தைகளை படிக்கிறோம், நாம் தான் போதிக்கிறோம். ஆனா யாரோ ஒருவர் சொல்லும்போது நமக்கு வலி ஏற்படுது, ஏற்றுக்கொள்ளும் மனதில்லை. ஆனால் அதே நேரங்களில் ஏற்றுக்கொண்டே ஆகணும். இல்லைன்னா தேவன் தம்முடைய கட்டுப்பாட்டில் கொண்டு வந்துடுவார். ஏற்றுக்கொள்ளலைன்னா அவருடைய கட்டுப்பாட்டில் வரும் தானே. எந்த பெற்றோராக இருந்தாலும், உயர் ரக பெற்றோராக இருந்தாலும், யாராக இருந்தாலும் பெற்றோர் பெற்றோர் தாங்க. தேவனுடைய உடைமைகளை, தேவனுடைய சொத்தை, தேவனுடைய சுதந்திரத்தை நம்முடைய விருப்பத்தின்படி நாம் நடத்த முடியாது. அப்படியானால் தேவன் எப்படி நடத்தும்படி நம்ம கேட்கிறாரோ அப்படிதான் நடத்தணும். இப்ப இயேசுனுடைய மாதிரி என்ன, அப்போஸ்தலனாகிய பவுலுடைய மாதிரி என்ன, பேதுருவின் தனிப்பட்ட அந்த குணநலங்களுக்காக அவர் எப்படி கடிந்து கொள்ளப்பட்டாரு? அப்போஸ்தலனுடைய பேதுருவிட நம்ம பெரிய ஆளுகளாயிட்டோமா, பவுலை விட நம்ம பெருசாயிட்டோமா அப்படி நினைப்பதே ஒரு பெருமை இல்லையா அது? அப்படியானா அவங்களுடைய அடிச்சுவடு எங்கே, அவங்களுக்கு நமக்கு எங்கே எங்க இருக்கு? இல்லாத ஒன்றை நாம் செய்யும் போது முகமுகமாக எதிர்ப்பதற்கும் தேவன் மனுஷங்களை அனுப்புவார். யாரை அனுப்புவார்னு தெரியாது, அனுப்புவார். அப்போ இடறி போக நான் காரணமா இருக்கக்கூடாது. ஒரு ஆத்துமா கெட்டு போக பொறுப்பு சொல்லி தான் ஆகணும், கணக்கு சொல்லணும். நான் நல்லா தான் இருந்தேன், இவங்க வந்து களைச்சு விட்டாங்க, இவங்க வந்து கெடுத்துட்டாங்க. ஒருவேளை அவங்களுக்கு அது காரண காரியம் இருக்கும், ஒழுங்கா உறுதியா இல்லாம பின்னாடி பேசுவோம் அதை பத்தி. ஆனா நமக்கு அந்த அதிகாரம் இருக்கா? இருக்கா? ஆத்துமாக்கள் இடறுவதை, அழிக்கப்படுவதை தேவன் இதை சாதாரணமாக எடுத்துக்கொள்றாரா? மிகவும் மிகவும் சுறுசுறுப்பாகவும் ஜாக்கிரதையாகவும் கவனித்துக் கொண்டிருக்கிறார். வெளிப்படையாக எல்லா மனுஷருக்கும் முன்னாக கடிந்து கொள்றார். இப்போ மத்தேயு 18:6-8 வரைக்கும் எந்த ஒரு காரியத்திலும் தேவனுடைய பிள்ளைகள்கிட்ட விசுவாசமாக இருக்கவங்களுக்கு யார் ஒரு காரியத்திலும் இடரல் உண்டாக்கவே கூடாது. அது நம்முடைய வேலையே கிடையாது. பாருங்க, நாம ரோமர் 14:13 சொல்றார், நம்முடைய சகோதரனை குறித்து நாம் எப்படி நடந்து கொள்ளோம்னா இடரலோ தடுக்கலோ எது ஒன்று நாம் போடக்கூடாது. ஒரு சாப்பாட்டு காரியங்களை கூட ரோமர் 14 கெடுக்க நம்ம காரணமாயிடுவோம். அப்படின்னா தேவன்ட்டு நம்ம அன்பா நடக்கிறோமா? நமக்கு ரெண்டு பேருக்கு ஒரு பிரச்சனை வருது, அநியாயங்களும் நஷ்டங்களையும் சகித்துக் கொள்ளணும். பாருங்க, தேவனுடைய காரியம் வேற, மனுஷனுடைய காரியம் வேற. மனுஷனுடைய காரியத்திலேயே தேவன் சகித்துக் கொள்ளும்படி சொல்றார். தேவனுடைய காரியத்தில் எவ்வளவு அதிகமாக நம்ம வேலை செய்யணும்? அதிக அதிகமாக வேலை செய்யணும்.
ஒரு சகோதரன் எனக்கு விசுவாசம் இருக்கு, என்னுடைய செயலை பார்த்து இடருவான்னா, சாப்பாடாக இருந்தாலும் சரி, பானமாக இருந்தாலும் சரி, அல்லது மற்ற எந்த செயலாக இருந்தாலும் சரி, துணிகரம் கொள்வதற்கு நான் இடமளிக்க கூடாது. கிறிஸ்து அவனுக்காகவும் மரிச்சிருக்காரு, கெட்டுப்போக நான் காரணமாக இருக்கக்கூடாது. அப்படி இருப்பேன்னா நான் ஒரு சாபமாக, ஒரு மாதிரியாக இருக்கக்கூடும், என்று நாளும் பேசப்படுகிற மாதிரியாக இருக்கக்கூடும். பாருங்க, தேவன் கவனிச்சுட்டே வராரு. நம்முடைய செயலை நம்ம தொடர்ந்து மாத்தாம இருப்போம்னா, ஒருத்தர் எழுப்புறாரு, இன்னொருத்தர் எழுப்புறாரு, இன்னொருத்தர் எழுப்புவார். பாருங்க, எழுப்பி அவர் வேலையை முடிக்காம விடவே மாட்டார். தேவன் என்றைக்கு ஆரம்பிச்சிட்டாரோ பொறுமையா இருந்து அவர் வேலையை முடிக்கிற வரைக்கும் என்னிடத்திலும் உங்களிடத்திலும் முடிக்க தான் செய்வார். ஏனென்றால் நம்ம என்னைக்கு தாழ்த்துறோமோ அன்னைக்கு விட்டுறார், மன்னிக்கிறார். அப்போ நாம பாவம் செய்வதற்கு நான் ஒரு காரணமான பெற்றோரா? தவறான நான் சத்தியத்தை முழுவதுமாக சத்தியத்தை மட்டும்தான் போதிக்கிறேன். ஆனால் நான் ஒரு தவறான நடக்கையுடைய பெற்றோராக இருந்தால் என்ன நடக்கும்? மறுபடியும் நாம் சொல்லுவோம், தேவனுடைய சுபாவங்கள் மாறாதது. ஆனால் அவர் ஒவ்வொரு காலங்களிலும் ஒரே விதமாக செயல்படுத்துகிறாரா? அவர் சுபாவம் அழியல, சுபாவம் இல்லாம போல. ஆனா சிலுவைக்கு முன்னாகவும் சிலுவைக்கு பின்னாகவும் அவர் ஒரு வித்தியாசத்தை காட்டுகிறாரா? ஒரே மாதிரி செய்கிறாரா? சரி, இந்த மாதிரியே நம்ம செய்யும் போது பிள்ளைங்க பார்த்துருச்சு. இதுல பிள்ளைகளுக்கு பிரிச்சு காட்டல, நானே வச்சுக்கிட்டேன், நான் காட்டுறேன். இப்போ என் பிள்ளைங்கள் பெற்றோரால் வளர்க்கப்பட்ட பிள்ளைங்க பின்பற்றுவாங்களா? அப்ப என்ன பண்ணுவீங்க? என்ன செய்ய முடியும்? அப்போ கேட்பாங்க பிள்ளைங்க, நீங்க தானே நேத்தானே பின்பற்றுறீங்க, அதானே பார்த்தேன்னு சொல்லுவாங்களே, என்ன பண்ண முடியும்? ஒன்றும் பண்ண முடியாது. ஒன்று, நான் அதை அறியாமல் செஞ்சுட்டேன், மன்னிச்சுக்கன்னு சொல்லணும். இல்லை, நீ பின்பற்றாத நான் பின்பற்றுவேன்னு சொல்ல முடியாது. நிச்சயமா அதை நாம் இன்னைக்கு பிரித்து பேசும்போதே அப்போ நாம முன்னாடி இப்போ சந்தர்ப்பவாதிகளாக இருப்போம்னு பிள்ளைங்களை கண்டுபிடிச்சிருவாங்க. அப்போ நான் வேலை செய்யும் போது சந்தர்ப்ப சூழ்நிலையை நான் அதை எனக்கு பயன்படுத்திக்கிட்டேன். இன்னொருத்தர் வேலைக்கு ஒப்பு கொடுக்கும் போது நான் சந்தர்ப்ப சூழ்நிலையை மாற்றி இது இல்லை வேண்டாம், இது அதெல்லாம் முற்றிலும் முடிஞ்சு போச்சு, இப்போ நான் சொன்னேன்னா அந்த பிள்ளைங்க நினைப்பாங்க, ஓஹோ இவர் இன்னொருத்தர்கிட்ட கொடுக்க போறாரு, இப்போ அதை சொல்லி கொடுக்குறாரு. அப்படியானா என்ன சொல்லுவாங்க? இல்லை, பிள்ளைங்க அதை பழகிருக்காங்கல்ல, அதன்படி தான் செய்வாங்க. அப்போ பிரச்சனை யாருக்கு? பெற்றோருக்கு தான் வரும். ஆகையினால பெற்றோர் பிள்ளைகளுக்கு முன்னாக மிகுந்த பொறுமையாகவும் நிதானமாகவும் நேர்மையாகவும் நீதியாகவும் இடறி போகாதபடி, பிள்ளைகள் இடறி போகாதபடி மிகுந்த கவனிக்கணும். 1 கொரிந்தியர் 8ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்தில் சொல்றாரு, அப்படி துணிவு கொள்ள காரணமாக இருந்தது யாருன்னு கேட்டீங்கன்னா, அது நிமித்தம் என்ன ஆனா, யார் அறிவுக்காகவும் கெட்டு போனா?
பலவீனம் உள்ள சகோதரன் உன் அறிவு நிமித்தம் கெட்டு போகலாமா? கெட்டு போயிட்டாரா? கெட்டு போனவனை திருப்ப உங்களால் முடியுமா? பெற்றோராகிய நம்மால் முடியுமா? ஒருத்தர் கெட்டு போயிட்டான், திருப்ப முடியுமா? எல்லா நேரங்களும் சாத்தியமா? நான் கெடுத்துட்டு நானே அவனை திருப்ப முடியுமா? ஒரு சமயம் தேவன் நமக்கு அனுக்கிரகம் பண்ணா மட்டும்தான் முடியும், என்னால முடியாது. கெட்டு போக பண்ண முடியும். பாருங்க, நீங்க ஒரு ஆத்துமாக்களை, நம்முடைய பிள்ளைகளை சதுரடிச்சிட்டோம், நம்முடைய அறிவு நிமித்தமா கெட்டு போக பண்ணிட்டோம், நம்முடைய துணிவு நிமித்தமா பாவம் செய்ய பண்ணிட்டோம். அவங்கள உங்களால் திருப்பி காட்டுங்க, திருப்ப முடிதான்னு பார்ப்போம். கெஞ்சி பாருங்க, அவங்க திரும்புறாங்கன்னு பார்ப்போம். தேவன் அதற்கு விளைச்சலை கொடுத்தா தான். தேவன் விளைச்சலை கொடுக்கலைன்னா உங்களாலும் என்னாலும் அது முடியாது. ஏன்னா நமக்கு தெரியும், சகலமும் தேவனுடைய கட்டுப்பாட்டில் இருக்கிறது. நான் ஏன் சொந்த இஷ்டத்துக்கு செஞ்சுட்டு என்னை தாழ்த்தாம நான் செஞ்சிருவேன் அப்படின்ற ஒரு பெருமையில போய் நான் பேசினேன்னா, முதலாவது பேசணுமே. ஒரு ஒரு ஆத்துமாவா தேடணும், ஒரு ஒரு பிள்ளையா தேடணும், தேடி கண்டுபிடிக்கணும், தேடி கண்டுபிடி சம்மதிக்க பண்ணணும், அந்த பழைய நிலைக்கு கொண்டு வரணும். பாருங்க, தேவன் என்ன சொல்லுவாரு? என்ன சொல்லுவார்? கிறிஸ்து அவனுக்காக மரிச்சிருக்காரு, அவன் நம்ம கெடுத்துட்டோம். அந்த மாதிரி பெற்றோரா நாம இருக்கலாமா? தேவனுக்கு முன்னாடி நம்ம என்ன சொல்லுவோம்? ஒருவேளை நம்ம உணர்ந்து கொள்ளும் போது அதே மாடலை பின்பற்றின பிள்ளைங்க ஆத்துமாக்களை கெடுத்தா நீங்க என்ன சொல்லுவீங்க? அவனை குற்றப்படுத்துவீங்களா? குற்றப்படுத்தினா உங்களுக்கு தான் வெக்கம், பெற்றோருக்கு வெக்கமா இல்லையா? அவனை குற்றப்படுத்தினா என்ன சொல்லுவாங்க மற்றவங்க? பிள்ளை செய்யா, பெற்றோர் செய்யாம பிள்ளை எப்படி செஞ்சிருக்கோம்? அவங்க பெற்றோர் தான் குற்றம் சாட்டுவாங்க. அப்படியானா நம்ம மிகுந்த மிகுந்த பயத்தோடும் கவனத்தோடு இருக்கணுமா? 1 கொரிந்தியர் 8:12-13 இப்படி அவன் மனசாட்சியை கெடுக்க காரணமாயிருந்தது யாரு? புண்படுத்தினது யாரு? கிறிஸ்துவுக்கு விரோதமா பாவம் செய்ய பண்ணது யாரு? 1 கொரிந்தியர் 8:12-13. நாம் ஒரு கேள்வி கேட்கலாம், தேவன் காரணமா? அதான் முன்னாடி சொல்றேன், தேவனுடைய சிலுவைக்கு முன்னாடி சுபாவங்களும் புதிய ஏற்பாட்டு சுபாவங்களும் ஒரே மாதிரி இருக்கா? இருக்கா? இடர்ல வைக்கிறேன்றார், நீ வைக்காதேன்றார். நான் வைக்கிறேன், நீ வைக்காதேன்றார். எப்படி பண்ணுவீங்க? எப்படி சொல்லுவீங்க? இன்றைக்கு சட்டங்களை மாத்திருக்காரா இல்லையா? வையுங்கள் என்றால் வைப்போம், புண்படுத்துங்கள் என்றால் புண்படுத்துவோம். இடர்ல அவனை முன்னாடி வைங்கன்னா வச்சிருவோம் என்னமோ.
பாருங்க, தேவனுடைய வார்த்தையை போதிக்கும் போது போதிப்போம், போதிக்க சொல்லுவோம். அதுல இடர்னா அது அவங்க பொறுப்பு இல்லை. இயேசு போதிச்சாரு, இயேசு போதிச்ச உடனே இது எங்களுக்கு கடினமான உபதேசமா இருக்கு, போறோம் வாங்கன்னு அவர் சொல்லலையே. தேவனுடைய வார்த்தையை போதிச்சு அவங்க இடரல் அடைஞ்சாங்கன்னா அதுக்கு நாம பொறுப்பாளி கிடையாது. ஆனா நாமளே இடர பண்ணா என்ன கணக்கு? இவர் பேதுரு இடர் பண்ணாரா இல்லையா? மாயம் பண்ண வச்சாரா இல்லையா? மத்தேயு 18 இடர் பண்ணக்கூடாதுன்னு சொல்றாரா இல்லையா? ரோமர்ல இடர் உண்டாக்க அவனுக்கு முன்னாடி போடாதீங்க தீர்மானிச்சு கொள்ளுங்கன்னு சொல்றாரா இல்லையா? சொல்றாரு. அப்ப நான் செய்வேன்னா அப்போ இதெல்லாம் வந்து நம்ம சிலுவைக்கு முன்னாடியும் சிலுவைக்கு பின்னாடியும் தேவனுடைய காரியம், நியாயப்பிரமாணம், தீர்க்க தரிசனம், இதுக்கெல்லாம் நம்ம பிரித்து பார்க்குறோம். பார்த்துட்டு இன்றைய நாட்களையும் அதே மாதிரி நம்ம செஞ்சுக்கிட்டு இருந்தோம்னா என்ன சொல்லுது? அந்த கிரியிலே மொத்தமாக மாற்றணும். மொத்தமாக மாற்றினாதான் சமாதானமே இருக்கும் பிள்ளைகளுக்கும் பெற்றோருக்கும். அப்போதான் சமாதானமாக இருக்கும். அப்போதான் அந்த பிள்ளைங்க கற்றுக்கொள்ள மாட்டாங்க. அண்ணா கற்றுக்கொண்டு இடிச்சதெல்லாம் என்ன ஆகுறது அப்படின்னா, பெற்றோரை பார்த்து பிள்ளைங்கள் தவறு செஞ்சு வீணாக்கிட்டாங்களே, அது என்ன ஆகும் பாருங்க. அப்ப சொல்றார் ரோமர் 8:12-13 இப்படி சகோதரருக்கு விரோதமாய் பாவம் செய்து பலவீனம் உள்ள அவருடைய மனசாட்சியை புண்படுத்துகிறதுனாலே நீங்கள் கிறிஸ்துவுக்கு விரோதமாய் பாவம் செய்கிறீர்கள். அப்ப சகோதரருக்கு விரோதமாய் என்ன பாவம் செய்கிறோம்? அறிவுக்காக, நம்முடைய அறிவுக்காக. அப்போ அவனுடைய மனசாட்சியை புண்ணாக்கிட்டோம், விரோதமா பாவம் செய்ய வைக்கிறோம். போஜனம் என் சகோதரனுக்கு இடரல் உண்டாக்கினா அதை என் சகோதரனுக்கு இடரல் உண்டாக்காதபடி என்றைக்கும் சாப்பிடக்கூடாது. ஒரு சாப்பாடே சாப்பிடக்கூடாதுன்னா பல காலங்களாக பெற்றோராகிய நாம இடரில் உண்டாக்கிட்டு இருந்தோம்னா பிள்ளைங்க என்ன செய்வாங்க? அதே பார்க்குறாங்க, அதே கற்றுக்கிறாங்க, அதே செய்வாங்க. பிள்ளைங்க எப்படி திருந்துவாங்கன்னா எப்படி சொல்ல முடியும்? அப்படியானா நம்மளை மாற்றணுமா? மாற்றணும். ரோமர் 2:18-24 போதிக்கிற மற்றவனுக்கு புத்தி சொல்லுகிறவன் அதன்படி நடவாத போது அவன் எந்த விதத்தில் தேவனுக்கு தூஷணமாக நடந்து கொள்றான்? நமக்கு மாத்திரமல்ல, புறஜாதிகளுக்கு முன்னாடி தூஷணமாயிடும். மக்கள் பார்ப்பாங்க, பாருங்க கிறிஸ்தவங்கள் அவங்க இந்த மாதிரியான காரியங்கள் இருக்காங்களே பாருங்க. அப்போ தூசிக்கு காரணமா இருந்தாங்களா? 24 வருஷத்துல எழுதியிருக்கிறபடி தேவனுடைய நாமம் புறஜாதிகளுக்குள்ளே உங்கள் மூலமாய் தூசிக்கப்படுகிறதே. அப்ப தூசிக்க நம்ம காரணமா இருக்கலாமோ? உங்கள் மூலமா எதுக்கு? அவங்க சொல்லி அது மாதிரி நடக்கல. சரி, நாம நடக்கலாம், வேறு ஒரு நோக்கத்தில் இருக்கலாம், என்ன நடக்கும்? அப்போ ரெண்டையும் சேர்த்து நம்ம பின்பற்றும் போது ஒரு வித்தியாசம் காணாத பொழுது என்னுடைய அந்த காரியங்களை பாருங்க. ஒரே ஒரு காரணம் தாங்க, தேவன் விதித்த பிரமாணத்தின்படி சபையின் மூலமா நம்முடைய ஆளுகை நடவாத போது தனி மனித ஆளுகை நடக்கிறதுனால தான் இந்த வேலையை செஞ்சிட்டோம். அப்படி தனி மனித ஆளுகை இல்லைன்னா அப்படி நடக்கிறதுக்கு சான்ஸே கிடையாது. அப்போ இப்போ நாம புரிஞ்சிருக்கிறோம், சபையின் மூலமா தான் வேலை செய்யணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். அந்த நினைவு தேவன் ஆசீர்வதிப்பார் நிச்சயமா, அதுதான் சரி.
அதனால இல்லாத எந்த ஒரு செயலும் நடந்திருக்கலாம். ஆனாலும் இந்த செயலுக்கு கணக்கு சொல்லிதாகணும். மனம் திரும்பினாதான் மன்னிப்பார். இல்லை அந்த செயல்கள் எல்லாம் தேவன் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்றாக தான் இருக்கும். தேவன் நியாயத்தீர்ப்புல பார்ப்பார், நாம குற்றம் சாட்ட மாட்டோம். அப்போ நம்ம என்ன செய்யணும் கேட்டீங்கன்னா, 1 கொரிந்தியர் 10:33 நீங்கள் யூதருக்கும் கிரேக்கருக்கும் தேவனுடைய சபைக்கும் இடரல் அற்றவர்களாக இருங்கள். ரோமர் 14:13 ஒருவனும் தன் சகோதரனுக்கு முன்பாக தடுக்கலும் இடரலும் போடலாகாது என்று தீர்மானித்துக் கொள்ளுங்கள். அப்போ நான் ஒரு 10 பேரை வச்சு நான் ஒரு வகுப்பு நடத்துகிறேன். அங்கே ஒரு சகோதரன் தீமையான காரியங்களை செஞ்சிட்டு இருக்கான். இயேசு எப்படி போச்சுக்கிட்டு இருந்தாரு? தீமை செய்யும் போதும் சோதனை கேட்கும் போதும் அவனை பிடிச்சி தள்ளி விட்டாரா? இல்லை. இப்போ நாமும் செய்கிறோம், பிள்ளைங்கள் அதை பார்க்குறாங்க, பிள்ளைங்க செய்கிறாங்க. எதை வச்சு செய்கிறாங்க? என்னுடைய பெற்றோர் எப்படி செஞ்சாங்க, பிள்ளைகளும் செய்யுது. அப்போ எதனால பிள்ளைகளும் பெற்றோர் அப்படி செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க? பெற்றோரை பின்பற்றதினாலே. அப்போ அவன் இடறி போனதுக்கான காரணம் என்ன? பெற்றோர். அப்போ இடரல் நம்ம உண்டாக்கலாமா? உண்டாக்கக்கூடாது. அப்போ 18ஆம் அதிகாரம் மத்தேயு 7ஆம் வசனத்தில் இடரல் நிமித்தம் உலகத்துக்கு ஐயோ. இடரல்கள் வருவது அவசியம், ஆனால் எந்த மனுஷனால் இடரல் வருகிறதோ அவனுக்கு ஐயோன்றார். நாம கேட்டால் சொல்றோம் இது சபையான்னு கேட்கிறோம். சில நேரங்களில் இதனுடைய தனிப்பட்ட வாழ்க்கைன்னு சொல்றோம். அதெல்லாம் உண்மையா கூட இருக்கட்டுமே. அப்புறம் தனிப்பட்ட வாழ்க்கையில போய் ஒருத்தரை நான் போட்டு தள்ளலாமா, அடிக்கலாமா, தள்ளிவிடலாமா? அது கிறிஸ்துவுக்கு விரோதமா இருக்காதா? பாருங்க. அப்ப தனிப்பட்ட நேரத்தில் என்ன செய்யணும் அப்படின்னு சொல்றார். ஒரு சாப்பிட்றீங்க, யாரும் பார்க்கல, சாப்பிட்டுங்க. ஆனா ஒரு சகோதரன் பார்த்துட்டாருன்னா அணி விட்டுருன்னு சொல்றார், அவனுக்கு இடர்ல உண்டாக்காத. அப்படின்னா பலம் உள்ளவங்களாகிய நாமோ இயேசு கிறிஸ்து மாதிரில நடக்கணும். அந்த அடிச்சுவடு எங்கே பாருங்க, அந்த அடிச்சுவட்டில் வளர்ந்து வர்றோம், அதுக்காக தேவன் ஆசீர்வதிப்பார். இயேசு மாதிரி நாமோ நிந்தையும் என்மேல் விழுந்தது என்று நடக்கணும். பாருங்க, நாமும் அதிகாரம் ஒருவனை கட்டுப்படுத்தும். ஊழியம் செய்தல் என்பது ஒருவனை ஆதாயப்படுத்தும், அன்போடு நடந்து கொள்ளும். அதிகாரம் இருக்கிறது, அன்பை எப்பவுமே எல்லா நேரங்களும் அது அன்பா நடக்கும்னு சொல்ல முடியாதுங்க. அதிகாரத்தையும் காட்டும். ஆனா இயேசு இந்த உலகத்திலே வந்த பொழுது அவருடைய அதிகாரத்தை காட்டினாரா? பவுல் அப்போஸ்தலனாக இருந்த போதும் அதிகாரத்தை காட்டினாரா? விசுவாசத்திற்கு அதிகாரியாயிராமல் சகாயராய் இருந்தார். நான் ஒரு இதுக்கு பின்னாடி ஒரு பாடம் போதிக்கிறேன். பிள்ளைகளை பெற்றோராக இருக்கிற நாமோ எப்படி நாம திடனற்று போக பண்ணோம்? எப்படி பண்ண முடிஞ்சது? எப்படி அது சாத்தியம்? இப்ப பிள்ளைகளை பெற்றோர் என்ன செய்யக்கூடாது? திடனற்று போகக்கூடாது, போக வைக்கக்கூடாது. ஆனா நம்முடைய இருதயங்களை பரிசோதிச்சு பார்த்தோம்னா நம்முடைய பிள்ளைகளை நம்ம எந்த அளவுக்கு திடனற்று போக பண்ணி நிர்பந்திச்சிருக்கோம், எந்த அளவுக்கு ஒரு சோதனை என்ற பெயரில் அவங்களை கட்டாயம் பண்ணியிருக்கிறோம், எந்த அளவுக்கு அவங்களுக்கு விருப்பமில்லாத செயலை திரும்ப திரும்ப திணிச்சிருக்கோம். இதெல்லாம் நீங்க எப்போது எண்ணி பார்த்துருக்கீங்களா? நம்ம வசனம் சொல்லுவோம், அதுக்கெல்லாம் காரண காரியத்தோடு ஆதாரங்களோடு பேசுவோம். எவ்வளவு காலம் இப்படி செஞ்சுக்கிட்டு இருந்திருக்கோம், நம்ம அதிகாரம் பண்ணியிருக்கோம். அவங்களுடைய சுயாதீனத்தை, அதாவது அவங்க பெற்றோரும் பிள்ளைகளுக்கும் இருக்கிற அந்த நம்பிக்கையை கெடுத்திருக்கோம். பிள்ளைங்கள் மன்னிக்கவும் சுயாதீனமா இல்லை, பெற்றோர் கீழே இருக்கிறாங்க. பெற்றோர் கீழே இருக்கிற பிள்ளைகளை இயேசு எப்படி கொடுத்திருக்காருன்னா, நீ தெரிந்து கொள்ளு, நன்மை தீமை சொல்றேன், நீ தெரிந்து கொள். அந்த உரிமையை நாம விட்டே கொடுக்கல. நீ இதை செய்யின்னு இருக்கோம், நம்ம இதை கட்டாயப்படுத்தியிருக்கோம், அதை நிர்பந்திச்சிருக்கோம், பயமுறுத்தியிருக்கோம், எல்லா வேலையும் செஞ்சிருக்கோம். செய்யலாமா? அது எதனால? அதிகாரம். ஆனா இயேசு சபையிலே அன்போடு நடந்து கொண்டார். அதுக்கு தான் அதெல்லாம் இழந்துட்டு வந்திருக்கார், தரித்திரமாகி வந்திருக்கார். அவர் சொல்றாரு, நான் பிதாவை வேண்டிக் கொண்டால் தான் கேட்கிறார். நாம செய்யறோம், நான் பிதாவெல்லாம் வேண்டிக் கொள்ள மாட்டேன், நான் தான் செய்யறேன்னு நினைக்கிறோம். அது எவ்வளவு பெரிய தேவனுக்கு விரோதமான செயல். நான் தான் செய்யறோம் அப்படின்னு நினைக்கும் போது எத்தனை இடங்களில் தோத்து போயிட்டோம் பாருங்க. அதெல்லாம் நிறைய பாடங்களும் பேசியிருக்கோம் இல்லையா? பேசியிருக்கோம், நிறைய தோத்து போயிட்டோம். அதுல பெற்றோர் தன்னுடைய பிள்ளைகளுக்கு முன்னாக நீதியின் மாதிரியாக, சகித்துக் கொள்கிற மாதிரியாக, அன்போடு நடக்கிற மாதிரியாக, எங்கே அதிகாரம் செலுத்தப்பட வேண்டுமோ அங்கே நாம் சொல்ல வேண்டும். தேவனானவர் தன்னுடைய எல்லைகளை மீறும் பொழுது அங்கே அதிகாரத்தை காட்டுகிறார். அசிரியா ராஜா நேபுகாத்நேச்சர், ஏரோது மற்றும் அநேக சம்பவங்கள், தீரு, அவர் தன் பெருமையா இருக்கிற பொழுது இல்லை இல்லை நான் இருக்கேன் இங்கே அப்படின்றார். அப்ப கூட நமக்கு காட்டுவதற்கு அதிகாரம் இயேசுட்டு இருக்கான்னு பார்க்கணும். இன்னைக்கு தேவனுடைய அந்த முறைமை இன்னைக்கு இயேசுட்டு கொடுத்திருக்காரா? நம்ம எல்லோரும் செய்யும்படி அனுமதிச்சிருக்காரா? பவுல் அதை செய்திருக்காரா? இயேசு அதை செய்திருக்காரா? இப்படிதான் நம்ம பார்க்கணும். பாருங்க, இப்படி நம்ம பிரித்து பார்க்காதனால மக்களை பயமுறுத்திக்கிட்டே இருக்கோம், நம்முடைய பிள்ளைகளை பயமுறுத்திக்கிட்டே இருக்கோம். தேவன் அதை விரும்புறாரான்னு நம்மளை பரிசோதிக்கணும்.
அப்ப கிறிஸ்துவை தாண்டி நாம் செய்யும்போது குருவுக்கு மேற்பட்டவனா இருக்கோமா இல்லையா? கிறிஸ்து இதை செய்யல, வேதத்துல தேடி பார்க்கிறோம், செய்யல. அப்ப நான் செஞ்சேன்னா நான் என்ன செய்யறேன்? இப்ப கிறிஸ்துவை விட நான் ஒரு புதிய மாதிரியை பின்பற்றி ஒரு சுயாதீன முறைமையை நான் பின்பற்ற ஆரம்பிக்கிறேன். அல்ல தேவன் விருப்பமா இருப்பாரா? நம்மை நாமே பரிசோதித்து பிள்ளைகளுக்கு முன்பாக பிள்ளைகளை கெடுக்காதபடி உங்களை பிள்ளைகள் பின்பற்றுகிறார்கள், உங்களுடைய போதனைகளை பிள்ளைகள் போதிக்கிறார்கள், உங்களுடைய சுபாவங்களை பிள்ளைகள் மேன்மையாக எடுத்துக்கொள்கிறார்கள். ஆனால் அது தவறு என்று பார்க்கிற பொழுது அங்கே அவர்கள் தவறானதை செய்து கொண்டிருக்கிறார்கள். அது யார் காரணம்? பெற்றோரே. அப்போ பிள்ளைகளுக்கு இடரல் உண்டாக்கத்தக்கதாக நாம் இதை செய்யாதிருப்போமாக. பிள்ளைகளுக்கு முன்னாடி எனக்கு பிரியமானதை செய்யாம, பலம் உள்ளவைகளை நாமோ நமக்கு பிரியமானதை செய்யாம பிள்ளைகளுக்கு பிரியமானதை செய்வோமாக. அதற்காக நிந்தைகளையும் பேச்சுக்களையும் தாங்கிக் கொள்வோமாக. பிரியமான பெற்றோர்களே, பிரியமான பிள்ளைகளே, நாம் கவனமாக இருந்து கிறிஸ்துவனுடைய அடிச்சுவடை பின்பற்றி நடப்போம். நாம் அடுத்து ஒரு பிரசங்கத்தை பண்ண போகிறோம். ரெண்டு காரியம் செய்ய போகிறோம். ஒன்று, பிள்ளைகளை பெற்றோர் திடனற்று போக செய்வது எப்படி? அந்த செயலை நம்ம பார்த்தோம்னா பெற்றோராகிய நாம வருத்தம் அடைவோம் நிறையா. எப்படிலாம் செஞ்சிருக்கமே, இப்படி இப்படி இதனால செஞ்சிட்டோமா, இதனால திடனற்று போக பண்ணிட்டோமா பிள்ளைகளை, நல்லா நடக்கிற பிள்ளைகளை திடனற்று போக பண்ண நான் காரணமா இருந்தேனா என்பதை இன்னும் அது சொல்லும். அடுத்த ஒரு காரியமானது, இடரல் வருமானா இடரலை ஜெயிப்பதற்கான பிள்ளைகளுக்கான ஆலோசனையும் இருக்கிறது. இடரல் இருக்கும், பெற்றோரே செஞ்சாலும் நம்ம எப்படி ஜெயிக்கணும் அதையும் நம்ம அடுத்த படத்தில் சொல்லித்தர முயற்சிடுவோம். அதுவரை கர்த்தர் சித்தமானால் அவருடைய தயவும் இரக்கமும் நம்மோடு கூட இருக்கட்டும். உங்களுடைய கவனத்திற்கும் உங்களுடைய தாழ்மையான விசுவாசத்தை பின்பற்றுகிற செயலுக்காகவும் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்படுவீர்கள். செபிப்போமா? இரக்கம் நிறைந்த நல்ல பிதாவே, பெற்றோராகிய நாங்கள் எங்களுடைய பிள்ளைகளுக்கு முன்னாக பலம் உள்ளவர்களாக இருக்கிற நாங்கள், அதிகாரம் பெற்ற நாங்கள், சுதந்திரத்தை ஆளுகிற நாங்கள், பிதாவே, தேவனுக்கு அவருக்கு பிரியமானதை இயேசு பிரதான மேய்ப்பராயிருந்து எப்படி செய்கிறாரோ அவ்வாறு செய்ய எங்களை பலப்படுத்தும். அறியாமல் நாங்கள் செய்த காலங்களை மன்னிப்பீராக. பிதாவே, நாங்கள் துணிகரமாய் எது ஒன்று செய்யாதபடி, எங்களுக்கு பிரியமானது செய்யாதபடி, தீமைக்கு தீமை செய்யாதபடி, பழிவாங்காதபடி, அவருக்காக நாங்கள் காத்திருக்க எங்களுக்கு உதவி செய்யும்படியாய் வேண்டிக் கொள்கிறோம். இரக்கமுள்ள பிதாவே, நீர் எங்களுக்காக எல்லா நன்மையான காரியங்களை செய்யும்படியாய் வேண்டிக் கொள்கிறோம். உம்முடைய தயவையும் இரக்கத்தையும் தாரும். நீரே எங்களை வழிநடத்தி காத்துக்கொள்ளும். எங்களுக்கு வேண்டிய நன்மைகளும் இரக்கங்களும் பொறுப்புகளும் தாழ்மையான இருதயமும் எங்களுக்கு தந்து ஆசீர்வதிங்க. எங்களுக்கு இன்னும் கண்களை தாங்க. எங்களுக்கு கொடுக்கப்பட்ட பிள்ளைகளை அன்பாய் நடத்துவதற்கான ஆசீர்வாதத்தை கொடுக்கும்படியாய் வேண்டுகிறோம். எங்கள் மேல் நீர் பிரியமாயிரும். இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். வாழ்த்துக்கள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே.